நே மனம் தானே. ஃபோன் யூஸ் பண்ணுறியா? யூஸ் பண்ணு.
டேங்கு தனியாக நம்ம டேங்கில் காலி ஆகிட்டு இருக்கான்.
Silk Cadbury art robbery. ஏ வைக்காதையா ஐஸு. நான் கேமுக்கு வரியா இல்லையா? வந்தா என்ன தர, வரலன்னா என்ன தர, அதை சொல்லு. அதுக்கப்புறம் வந்தா இல்லையான்னு சொல்கிறேன். ஹாய்ப்பா ஹாய்ப்பா ராஜா குட்டி டிராகன் ப்ரோ, நான் உங்கள் பெரிய பிக் ஃபேன் ப்ரோ, குட்டி டிராகன் ப்ரோ. எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நானும் கொஞ்சம் பைசிப்பேன். ஒன்றும் அப்படியே இருக்கிறேன் நான். கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க குட்டி டிராகன். ஒட்டனா ஒட்டாண்டா. ஏ வைக்காத ஏன் ஐஸு, நான் துடிக்குது என் மனசு. குட்டி டிராகன் டிராகன் குட்டி டிராகன் ட்ரோகன் ட்ரோகன் துரோகன் சொல்றா பட்டே. நீ தான் பெரிய ஆள் ஆயிட்டீங்களே சார், யூடியூபர் ஆயிட்டீங்க. 80 சப்ஸ்கிரைப் வச்சுன்னு நான் வெறும் 60 தான் வச்சுன்னுக்கிறேன். இல்லை ஒரு அளவுக்கு தான். ஏய் நான் ரவுடிட்ட அளவுலாம் மீறும், அதெல்லாம் நீ கண்டுக்காத. பேர் எப்படி இது பேர்? குட்டி ரோகி லோகோ ட்ரெண்டிங் திருடன் மூணாவது channel name guys. First name Rowdy Gaming, second name குட்டி ரவுடி ரோகி, மூணாவது நேம் ட்ரெண்டிங் திருடன். வைக்காதையா ஐஸு ஐயான் துடிக்குது என் மனசு. Stream starting soon. மக்களே லைக் போடாதவங்க போட்டுருணும்னு சொல்லிட்டேன், இல்லைன்னா ஸ்ட்ரீமிங் கட் ஆகிப்போடும். லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா குட்டி டிராகன் மண்டையிலே ரெண்டு குத்து குத்துங்கோ. ஷோ மக்களே இரும்பா, ஒருத்தருக்கு மட்டும் ரெடீம் கோடு கேட்டார், அவர் மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறார். ஒரே செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அதுதான் ஜிபே போய் நிற்குது, அது கொஞ்சம் லேட் ஆகும். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஏ வைக்காதையா ஐஸு, ஏன் துடிக்குது என் மனசு, கிருஷ்ணாவோட ஆளு அட ஊரை விட்டு ஓடுது. ஏ கிருஷ்ணாவோட ஆளு அட யாரு கூட போச்சு. வாப்பா ராஜா எஸ்ஆர்எம், வா ராஜா வா ராஜா வா ராஜா வா ராஜா வா. Download success. Hi Raja, ஹாய்ப்பா ஹாய்ப்பா. ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன் துடிக்குது வே வைக்காதையா ஐஸு, ஏன் துடிக்குது என் மனசு. Stream starting now. Satoru Gojo. வாப்பா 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 ராஜா, வெயிட் பண்ணுறேன் வாப்பா. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைட்டாக ஷேர் பண்ணி விட்டு வா ராஜா. ஏ நீ வைக்காதையா ஐஸு, நல்லா துடிக்குது என் மனசு. கிருஷ்ணா ஒரு பாட்டு அட எங்க போச்சு கேட்டு. ஜெண்டா கிருஷ்ணா யார் யார் ஆளாவது ஓத்தின் பண்ணு ஜெண்டா. ஜெண்டா.
இவனே வந்துட்டான், அவன் எங்கே போனான்? அட கிருஷ்ணா பாட்டு கிருஷ்ணா பாட்டு. அவன் தான் வரவனுங்கன்னு ஆஃப்லைன் போகிறானுங்க. நான் பொல்லாதவன், சிட்டுக்கு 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 சிட்டுக்கு, பொய் சொல்லாதவன். நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன். வாப்பா. ஏய் ஒயின் ஷாப் தலைவர் இன்வைட் பண்ணால் கூட வர மாட்டான்டா. பெரிய லைட்டாக இருப்பாள் நம்ம ஆளு.
தலைவர் பெரிய ஆள் ஆயிட்டாருப்பா அவரு.
ஒயின் ஷாப் தலைவர் எப்போ கூப்பிட்டாலும் வருவார், இப்போ கூப்பிட்டாலே வர மாட்டாரு.
எல்லாம் அப்படிதான், காலம் மாறி போச்சு.
இது யாரா ஜோக்கரு?
எல்லாம் வந்தா இன்வைட் கொடுத்தேன். என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல தாங்கிறான்.
மச்சான்
ஹலோ ப்ரோ,
என்னப்பா ராஜா
யாருப்பா அது? சொல்லுப்பா.
ஸ்டார்ட் பண்ணுங்க
அந்த
ஸ்மோக்கர். ஸ்மோக்கர் பை
மோக்கரா அது?
மைக் கரோ.
நான் ஜோக்.
தெரியுதா ப்ரோ? அன்னைக்கு தான் விளாண்ட மேட்ச், அப்புறம் பார்த்தா ஆளே காணோம்.
ஆமாம், அவன் எங்கன்னா அவங்க ஆள் கூட டேட்டிங் போயிருப்பான். அதெல்லாம் நீ ஏன் கேட்குற?
இல்ல புரியல.
இல்லை, அவன் எங்கன்னா அவங்க ஆள் கூட டேட்டிங் கீட்டிங் போயிருப்பான். நீ ஏன் நோண்டி நிற்கிற? அதெல்லாம் சின்ன பசங்கெல்லாம்
இல்ல இல்ல, என்ன சொன்னா எனக்கு கேட்கல, எனக்கு வாய்ஸ் கேட்கல. இரு ஒரு நிமிஷம், பிரேக் ஆகுது.
கேட்கல. அப்புறம் என்ன மாதிரி கேளு சொல்லு சொல்லுன்ற.
பைத்தியா இருக்க முன்னாடி நான் பண்றேன்னு சொல்லி ப்ரோ.
உன்னெல்லாம் எவன்டா வச்சு? என்னடா சேரி மோட்டர் ரிட்டர்ன் விட்டுக்கான் போல இது.
டேய் அதெல்லாம் ஞாபகம் பார்த்தாரா பார்த்துட்டு சரியான காண்டாக்ட்.
ஒய் சேரி மோட்டெலாம் ராஜா எமோட்டு.
டேய் அதெல்லாம் அப்படியே ஃப்ரீசிங் எமோட்ரா போட்டு மச்சாவா உக்காடுற எமோட்ரா.
ப்ரோ.
நான் ராஜா இதோட 4 6 7 வாட்டி விட்டான் ரிட்டர்னு.
ஆறா ப்ரோ, 6000 தான் விட்டானுங்க ப்ரோ. தீபாவளிக்கே 4-5 தடவை விட்டானுங்க ப்ரோ.
சூப்பர், நல்லா விளங்கும்.
பைத்தியக்காரன்.
ராஜா இப்போதுலேருந்து எதை பேசினாலும் யாரும் கண்டுக்காதீங்க சொல்லி போட்டேன். நம்ம ஃபன் பண்ணுறதுக்கு எதனா ஒன்றா பேசுவோம்.
சரி சரி, நீ சும்மா இருப்பா, சும்மா இருப்பா.
நீ சூ மூடுப்பா.
பைத்தியம். அங்க பாரு, அவன் பாரு, மாட்டுக்கு மட்டும் போட்டு தாக்குறான் பாப்பா.
இவனை அப்பயே ஆச்சு தோத்துங்கடான்னு கேட்டிங்களா என் பேச்சு?
என்ன மேட்ச் போகலாம்?
ரெடி கரோ, ஸ்டார்ட் கரோ பை.
என்ன மேட்ச் போகலாம்டா?
ஆ வந்துட்டேன்டா சொன்னி சையனு.
பண்ணி மாறு.
ப்ரோ எங்க கில்டு வந்து சேர்ந்துக்கிறியா ப்ரோ? MS smoker பாய்.
ஓகே.
சரிக்கா உன் பேரு?
ஆமா ப்ரோ.
ஆ வா ப்ரோ, நம்ம கில்டு வந்து சேர்ந்துக்கோ.
ப்ரோ ஹலோ,
என்னப்பா
அதான் மைக் எக்ஸல் ஆகுது கொஞ்சம் ஸ்லோ.
நான் அட்வான்ஸ் சர்வர் டவுன்லோட் பண்ணிட்டேன் bro. Free Fire advance server.
ராஜா, கொஞ்சம் ஐடி பாஸ்வேர்டு அனுப்பாம்பா.
கோடுக்குதா?
அது கூகுள்ல போயிட்டு இது VPN connect பண்ணி சிங்கப்பூர் சர்வர் கனெக்ட் பண்ணி தான் ப்ரோ பண்ணேன்.
அதான் கொஞ்சம் ஐடி பாஸ்வேர்டு அனுப்பிச்சுனா எனக்கு கண்டென்ட் யூஸ் ஆகும்.
ஆமாடா பண்ணலாம்டா. கோடு.
கோடு வந்து
டேய் மூதேவி, ஐடி கூகுள்ல இருக்கா?
Please say team code.
கூகுள்ல போய் advance server Free Fire advance server போட்டா சிங்கப்பூர் VPN connect பண்ணிட்டு போட்டாதான் வரும்.
வா ராஜா, வா Raja.
அதுலயே கொடுப்பாங்க கோடு.
தெரியும்டா டேய், உனக்கு முன்னாடி. இப்பெல்லாம் வராது அது. ஸ்டார்டிங்கே நீ Register பண்ணி நான் எப்போ 3
1 minute, 1 minute.
நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நான் நேற்று தான் போட்டேன்.
மாதம் பண்ணியிருந்தாதான் உனக்கு கோடு கிடைக்கும்.
நேற்றுக்கு தான் நான் போட்டேன்.
கோடு வந்துச்சா?
ஆ,
கோடு வந்து சரி, அந்த கோடு கூட நான் போய் டவுன்லோட் பண்ணிட்டு போட்டு பார்க்குறேன் வருதா இல்லையான்ட்டு.
ஒரு நாளுக்கு வேற ஒரு கோடு வராது.
ஏ, இந்த எம்எஸ் ஜோக்கர் யாருன்னு தெரியாதாடா?
புரியல. ஏ அவர் ஷெரீக் தம்பால் தான்டா, அவரு என் ஃப்ரெண்டு தான்டா.
இல்லை, ஒருத்தர் டீம் கோடு கேட்குறாரு, கொடுக்குறாமான்னு யோசிச்சேன். சரி போவோம் வா.
வேணா வேணா, வெளியே இரு, அவனுக்கு கில்டி நைட் கொடுத்துருவான்.
கலெக்ஷன் வைக்காதையா என் துடிக்குது என் மனசு. வா ராஜா குட்டி. என் பேர் நானே கூப்பிட்ற மாதிரியே ஃபீல் ஆகுது.
ஹேம்நாத்.
ஆ,
ஹேம்நாத்.
ஆ சொல்லுங்க ப்ரோ.
நீ அந்த கோடு மட்டும் அனுப்பிச்சு விடு, நான் ஒர்க் ஆகுதா பாரு. இப்போ ரீசெண்டாக இது பண்ணணும்லாம் எவனுக்குமே ஒர்க் ஆகலடா.
நான் வேணா ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி
இன்னொரு ஃபோனு கடையில் இருக்குது பாரு, ஃபைவ் ஃபோனு.
சரிடா, அனுப்பிச்சு விட்றா.
என் நம்பர் தெரியும் தானே உனக்கு ஏம்நாத்?
Rowdy Gaming ப்ரோ அனுப்பி விட்றேன்.
அவ்வளோதான், அனுப்பி விடு.
ரவுடி, நீ எனக்கு அனுப்பு, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
நீ தான் செக் பண்ணா.
ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற வராதா ப்ரோ?
அப்படி இல்லடா, நீ அந்த கோடு வச்சு லாகின் பண்ணலாம், நம்ம பிரச்சனை இல்லை. ம்.
நம்ம VPN கனெக்ட் பண்ணோம் ப்ரோ.
நான் என் டிவைஸுக்கு போட்டு
நீங்க VPN வச்சிருக்கீங்களா?
நான் அதெல்லாம் வச்சிருக்கேன்ப்பா. நானா VPN சொல்லு, நான் அனுப்புறேன்.
நான் வச்சிருக்கேனே டர்போ VPN ஒன்று இருக்கு, அதுதான் நல்லா ஒர்க் ஆகுது.
நானும் அதான் வச்சிருக்கேன்ப்பா.
சரி, சிங்கப்பூர் சர்வர் அதுல கனெக்ட் பண்ணிட்டு போயிட்டு புதுசா சிங்கப்பூர் அந்த கனெக்ட் பண்ணப்ப ஒரு ஐடி கிரியேட் பண்ணுங்க புதுசா.
எனக்கு வரலடா என் டிவைஸ்க்கு, அதனால தானே நான் இது பண்றேனே. நான் ட்ரை பண்ணிட்டேன்.
ஐடி கிரியேட் பண்றது வரலையா?
ம்.
யாருன்னா எனக்கு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி அனுப்புங்கப்பா, எனக்கு கண்டென்ட்டுக்கு வேணும். ஏய் பிங்காவே இருக்குதுடா. ஆகட்டும் போது புண்டு.
ப்ரோ செட்டிங்ஸ்ல போயிட்டு இன்டர்நெட் போயிட்டா அதுல ஆன் கொடுங்க ப்ரோ. அதுல இன்டர்நெட் ஆப்ஷன்ஸ் காட்டும். லாபில போய் பண்ணணும்.
ஏய் நெட்டு ப்ராப்ளமே வராத மாதிரி லைவ் போட முடியாதாடா?
நெட் ப்ராப்ளமே வா அப்படிலாம் கிடையாது. நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன். எனக்கு இப்போதைக்கு நெட் ப்ராப்ளம் அவ்வளோக்கா வர்றதே இல்லை.
அது
M10 வேணுமா? M10 M10 triple six.
யோ தமிழ் பிளேயர் தானே நீ? நல்ல வேலை மைக் ஆன் பண்ணியே.
வராதா
நான் எடுத்துக்கினேன்.
பைத்தியமே அவன் தமிழ் தானே, அவன் அப்போ தான் தானே பேசிக்கிறான்.
எனக்கு பிங் ஆகுதுடா, வேரி ஆகுது எனக்கு இந்த கேமு. பிங்கிலே எனக்கு லேக் ஆகுது, கடுப்பாகுது. நேற்று தான் கேம் டெலிட் பண்ணி இறக்குனேன்.
மேல இருக்கு உனக்கு டேமேஜ்.
வெறியாச்சுதே.
அடங்க உங்க ஒப்பனை உதைக்க
உன் அப்பா என்னடா பண்ண?
எங்க ப்ரோ இருக்கீங்க? ஸ்மோக்கர் கிடையாது.
இங்க எவனா கொஞ்சம் இங்க எவனா ஒருத்தன் வர முடியுமாடா?
இதோ வரோம். வீட்டுல ஒரு ஊரே இருக்கு ப்ரோ.
என்னடா டேய் வெறி ஆகுது.
ஏய் மார்ஸ் எலக்ட்ரிக் எவனா வாங்கடா, இங்க 600 காயின் இருக்குடா, வேஸ்டா எதுக்கு?
ஐயோ அடிக்கிறானே.
கடை மேலே ஏறி உட்காந்தாலும் நெட்டு வர மாட்டேங்குதுடா பையா.
ப்ரோ வந்துட்டேன். நாலாம் நம்பர் நீங்க கிடையாது.
வா வா வா. நாலாம் நம்பர் Rowdy Gaming, நம்பர் 1 தான்டா.
நம்பர் 1 ஸ்மோக்கர்
ஏய் நம்பர் 1 மாத்தி சொல்லிட்டேன், நம்பர் 2 தான்டா நான் மாத்தி சொல்லிட்டேன். தப்பா பண்ணிக்காதப்பா.
ஏய் Rowdy Gaming எப்பவுமே நம்பர் 1 தான்டா.
ப்ரோ ரிவ்யூ பண்ண ஒரே நிமிஷம் ப்ரோ.
என்னடா ஆள் ஆளுக்கு நம்பர் 4 நம்பர் 3ன்றீங்க
வேற இன்னும் கம்முன்னு
பாத்தியா?
ப்ரோ. அடுத்த அப்டேட் நாளைக்கே இது ஏதோ மேப்லாம் வருதாம் ப்ரோ. சோலாரா மேப் அது இதுன்ட்டு.
உண்மையை சொன்னால் கிருஷ்ணாக்கே சூடாது.
அதை கரமாந்திரண்டா, அதெல்லாம் ஏன்டா ஞாபகப்படுத்துறேன் ஏன்டா?
ஐயா அந்த க்ளோ யூஸ் பண்ணிட்டேன் ப்ரோ. ஒரு க்ளோ கூட இல்ல, ஒன் டைம் வச்சிட்டோம்.
சரி இது காயின் வேற நீ அது கூட
<laughs>
ஐயோ, விஐயில் போட்டுருந்தேன் நான்.
ஏன்னா பசங்க வேணா ஐடி வாங்குறாங்க தெரியுமா?
ஐடி
என்ன விற்கணும் ப்ரோ.
இருக்கா ப்ரோ? கேட்டு சொல்லிட்டு நம்பர்
ஐடி வாங்குவான் ப்ரோ, அவன்கிட்ட வேணா கேட்கவா?
நீ கேட்டு சொல்லு ப்ரோ எவ்வளோ.
நம்பர் உங்களுக்கு கேட்டு.
சரி ப்ரோ, வெளியே வந்துட்டு கொடுக்குறோம் வா ப்ரோ.
அட்டாச்மெண்ட்.
என்ன ராஜா Rowdy Gaming இஸ்த?
அவன் இந்த வெறுப்பு.
நிக்கிறான்டா. ஆமாப்பா, கொய்யா பழம். ஏய், எனிமிடா.
ஏய் வாங்கம்மா வாங்கன்னு அவன்
வாங்கம்மா. ஏய் இங்க வாடா டேய். எஸ்ஆர்எம் ஏன் இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. ஏன்பா இந்த பக்கம் வாடா. எங்கடா கடை? எஸ்ஆர்எம் ஓ அங்க இருக்கிறியா நீ? ப்ரோ சரி ப்ரோ, இங்க வா ப்ரோ, இங்க வா ப்ரோ. நான் எங்க இருக்கோம் நாங்க மட்டும் பக்கத்துல வா ப்ரோ. இங்க
யாரு எத்தனை நம்பர் ப்ரோ? மூணாம் நம்பரா கூப்பிட்டீங்க?
மூணாம் நம்பர், மூணாம் நம்பர்ல ரெண்டாம் நம்பர் கிருஷ்ணாடா. வார்காடு ருகன்டா பக்கத்துல தான்டா கடை 22. இங்க வாடா, இது உள்ள காயின் இருக்குதுடா. டேய் வாடா, இருடா வாடா, இந்தாடா. இங்க நில்றா, வந்துட்டு நில்றா போய். அப்படியே நில்லு, நில்றா. இல்ல என் மேல ஏறினா போய் காயின் ஏறுறா ஃபர்ஸ்ட் அங்க.
போங்க.
ஏய் அறிவே,
ஆ ஏறுறா.
ஒரு 3 குளோவல் போட்டிருந்தனா நீயே ஏறி இருப்பியடா பண்ணி மாடு.
ஏறு ப்ரோ.
அதான் டேய், எல்லாரும் குதிக்காதீங்கடா. அடா ஐயோ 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 சாமி, என்னால முடியல. எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். Thank you Girish, நல்ல டீம் ஒர்க். தப்புப்பா. என்னடா ஏய், இது வேஸ்ட்ரா, இது சி
காசு இல்ல ப்ரோ, நோ மணி ப்ரோ. இது நல்லா இருக்கும் ப்ரோ.
ஆனா அது வேஸ்ட். கூட லூட் எழுந்திருக்கு எதுப்பா?
இருக்கு மூணு சிப்பு.
எது? ஏன் அது வேஸ்ட்ரா? அதை எடுத்து நான் என்னடா பண்ண போறேன்?
என்னது ப்ரோ?
சரி வாங்க வாங்க நண்பர்களே, காடி எடுத்துன்னு கிளம்புவோம்.
வைக்காதையா ஏய் ஏய் போகிறான் பாரு லவ் பாய். நவீனா நீ வாடி, இந்த பக்கம் தானே வருவ, வா.
ஏய் பாபு ஸ்குவாடு.
ஏய் எனக்கு பிங்க் ஆகுதுடா, ஒன்றுமே ஆட முடியல. நீங்கள் ஆடுறது மட்டும் நல்லா ஆட முடியுது, என்னால் மட்டும் ஆட முடியல.
ப்ரோ ப்ரோ அஷ்டா ப்ரோ.
டேய் போடா டேய். கனெக்ட் பண்றேன்.
வைக்காதையா என் துடிக்குது என்
ஐயோ,
அடிக்கிறான்டா.
மனசு.
பை போட்டு கேட்டு வேற.
ஏன் நாய் மேக வச்சுங்கறா?
எனக்கே ஒன் டாப் தான் ப்ரோ.
கிருஷ்ணா ஜெய் ஜெண்டா.
எதை வச்சுட்டு
ஷேர் பண்ணிட்டோம்.
நான் தான் 260 டேமேஜ்.
டச்சு வேற அடிக்கடி கடுப்பாக கடுப்பாயிட்டு தான் எனக்கு. இந்த நான் இவனாலும் இன்வைட் பண்ணால் வர மாட்றானுங்க.
அவனுக்கு கொஞ்சம் ஐடி ப்ரோ. சரி ப்ரோ, கில்டு இன்வைட் தரேன் பாரு ப்ரோ.
பண்ணு ப்ரோ, பண்ணு பண்ணு.
வந்துட்டேன் பாரு ப்ரோ.
ப்ரோ பக் ஆயிடுச்சு தலா. எனக்கு பயங்கரமாக லேகும் பக்கு எல்லாம் கலந்து வருது. நீ வா பொறுமையா.
நீ
போயிடுச்சு ப்ரோ, எனக்கு குரூப்ல இருந்தே வெளியே போயிடுச்சு.
இருட்டு இருட்டு கூட பாத்துக்கலாம்.
எல்லாம் சும்மா ஃபன்னுக்கு தான் ஆடுறது, யாரும் சீரியஸாக எடுத்துக்க ஐடியா இல்லை. மைனஸ் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு தான் கஷ்டம்.
மைனஸ் தான் ஆகுது, போனா போகுது.
1v4 பண்ணு.
எனக்கு பிரச்சனை இல்லை கிருஷ்ணா, நம்மெல்லாம் என்னைக்கு இருந்தாலும் ஏற்றிடுவோம் அது.
சப்ப மேட்ரு.
ஆ இவர் தான் டைமண்ட் 4ல் இருக்கிறாரு, இவர் தான் முடிவு பண்ணணும்.
ம் ப்ரோ இரு ப்ரோ, நம்பர் அனுப்புறேன் பாரு bro.
அனுப்பு உனக்கு.
Bro smoker bro, Rowdy Gaming தெரியுமா ப்ரோ?
கொஞ்சம் யாருன்னா கொஞ்சம் கேட்டு
ப்ரோ
Rowdy Gaming தெரியுமா?
யாரே?
யாரா Rowdy Gaming?
Bro. இவன் தான் ப்ரோ சேனல் வச்சிருக்கோம் ப்ரோ நாங்க.
அது சேனல் பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறேன்.
ப்ரோ தெரியலையா ப்ரோ?
Okay done.
Subscribe பண்ணிடுறேன்.
ஏய் 80 90 85 12 90 என்னடா?
ப்ரோ இந்தா ப்ரோ அனுப்பிச்சிருக்கேன் பாரு ப்ரோ. டேய் கொஞ்ச நேரம் கம்னர்ரா டேய் மயிறு, கொஞ்ச நேரம் கம்னர்ரா, வாய முடுறா, டென்ஷன் ஆத்தாடா.
ஏய் ஒரு மரியாதை கூறுறா பாட்டியா, மரியாதையை அசிங்கம் பத்துற,
ப்ரோ அனுப்பிச்சிருக்கேன் இந்த நம்பரு. நொய்யு நொய்யு நீக்காதடா, கொஞ்ச நேரம் சூத்த மூணுடா சார்.
மரியாதை கூறுறா.
காப்பி பண்ணிட்டேன் ப்ரோ.
அதான் ப்ரோ, அந்த ஏ மட்டும் எடுத்துரு, இல்லைன்னா நம்பர் அனுப்ப முடியாது. அப்டேட் அந்த மாதிரி ஓபி 48.
851290
இல்லைனா மட்டையூர் அமுச்சு கேசிடுவார்.
காப்பி பண்ணிட்டேன் ப்ரோ. நான் உங்களுக்கு சொல்றேன், மதியானம் இல்லை சொல்றேன், சாயந்தரம் போல உங்களுக்கு நான்
கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நீ கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லு, நீ கொஞ்சம் பார்த்து சொல்ல ப்ரோ. ஐடி எனக்கு இந்த வித்தே ஆகணும் ப்ரோ.
எந்த ஒரு ஐடி கூட சேலுக்குது, அப்படியே கேட்டு பாரு ப்ரோ.
கேட்குறேன். அப்புறம் நீங்க
என்கிட்ட ஒரு ஐடி கூட சேலுக்குது, எது வேணுமோ வாங்கிக்க சொல்லு ப்ரோ.
ப்ரோ ரெண்டு ஐடி இது, எது வேணுமா பார்த்து இது பண்ணி சொல்லு.
சரி சரி,
கிருஷ்ணா கலெக்ஷன் அனுப்பிச்சி விடுவான் அப்புறமேக்கு.
நான் அனுப்பிச்சு விட்றேன்டா, கலெக்ஷன் அனுப்பிச்சு விடுறேன்.
ஷார்ட் பண்ணுங்க.
காலையில சளி பிடிச்சிருக்கு.
ஏ அந்த கார் கோடு யாருன்னா பாறாண்டா கிருஷ்ணா.
சளி பிடிக்கல, தும்மல் மட்டும் வருது எப்பயாவது ஒரு தடவை.
நீ யூடியூப்ல செக் பண்ணு. சரி ஸ்டார்ட் பண்ற போலாமா?
ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தாங்க.
ஏ பாட்டு அந்த கார் கோடு.
அது குடிச்சோடனே கொஞ்ச நேரம் வந்து தும்மல் வர வந்து சரியாயிடும்.
தம்பி ஏம்நாத் கொஞ்சம் இருப்பா. டேய் ஸ்டார்ட் பண்ண போலாமா?
டேய் அந்த ரேஸ் காரு கோடுக்குதா இல்லையாடா உன்கிட்ட?
என்கிட்ட கிடையாதுடாப்பா.
இங்கே யார்கிட்ட இருக்குதா கேளு, ஒரு நிமிஷம் வரேன்.
ப்ரோ கிராப்லேண்ட் மேப் ஈவோ கன்லாம் மேக்ஸ்ல வரும் தெரியும்ல? எல்லா ஈவோ கன்னு ஃபிஸ்ட்லாம் ஃப்ரீயா எக்யூப் பண்ணி ஆட முடியும்ல?
ஆ
அந்த கோடு யார் வச்சிருக்கிறது மேப் கோடு?
கோடெல்லாம் வேணாம் ப்ரோ, எனக்கு அனுப்பி விடு ப்ரோ, நான் செலக்ட் பண்றேன்.
கிராப்லேண்ட் போட்டாலே வரும், கோடெல்லாம் வேணாம்.
எனக்கு அனுப்பி விடு ப்ரோ, கொடி அனுப்பி விடு ப்ரோ.
பார்த்துக்கடா கிருஷ்ணா, அவன் தான்டா பிளே. ம்
சரி ப்ரோ, நீ எந்த ஊரு ப்ரோ?
கோயம்புத்தூர் ப்ரோ.
ஆஹா ப்ரோ, கொஞ்சம் பார்த்து சொல்லு, நான் முடிச்சு விடுறேன்.
சரி ப்ரோ, நான் பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ. என்ன நீங்க வீடியோ அனுப்பி விட முடிச்சுட்டு அப்புறம் ரேட் என்ன என்னன்னு சொல்லுங்க.
என்ன பண்ணி?
நான் அங்க கேட்குறேன், நான் அவங்ககிட்டயே கேட்குறேன். ரேட்டு ஓகே ஆயிடுச்சுன்னா வேணா கொடுத்துடலாம், இல்லைன்னா வேற யார்கிட்டயாவது கேட்கணும்.
சரி ப்ரோ,
ராணிப்பேட்டை
நம்மளாம் கான்ஃபரன்ஸ் கூட போட சொல்லு.
Okay bro.
1v சொன்னது 2v2.
டேய் டேய் 2v2 எல்லாம் போலாம்டா பைத்தியம்.
ஏ போட்டு விட்றா, சும்மா கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணலாம் ஃபன் பண்ணின்னு.
ஆ ப்ரோ
டேய் இதெல்லாம் ஒன் டாப்லாம் ஆட முடியாது, கம்முனு இரு.
ஏ உன்னை ஆடவே சொல்ல, நான் கார் எடுத்துன்னு சும்மா மஜாவாக ஃபன் பண்ணுக்கிறோம் போ.
இருக்கு ப்ரோ, ஒன் டேப்.
அட லூசு பையில, கார்
டேய்
ஒன் டேப் தான்.
கோடு போடுறா.
ஒன் டேப்.
ஐயோ
டேய் நீ எதுக்குடா கொடி வாங்கின ஃபர்ஸ்ட்? என்ன மேட்ச் என்ன டீமும் தெரியாம ஒன் டாப் போட்டு கிடக்குறா. டேய் ஐயோ சாமி.
ஏமே நான் கேட்டது அந்த கார் ஸ்பீடாக போகும் பாத்தியா?
காரா?
ஆ
டேய் ஈவோ கன்லாம் மேக்ஸ்ல வரும் தெரியுமாடா?
ஏ லூசு பையில,
தெரியும் ப்ரோ, அது 1v1ல இருக்கு ப்ரோ.
சப்பா. ஏய் கிருஷ்ணா மூடின்னு கொண்டா இருடா.
ஒன்ல கேட்கலடா ஒன்னு.
டேய் நீ சொல்கிற கோடில் நிறைய இருக்குதுடா கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் இருடா. யோ கார் ஸ்பீடாக போகுமே அது தெரியுமா?
தெரியாதே,
மலை மேலே ஜம்ப் பண்ணுறது, வீட்டு மேலே எகுருமே கார்லாம்.
அது யூடியூப்ல பார்த்தேன் ப்ரோ. கோடு எதுன்னு தெரியாது.
ஆ அந்த கோடு கேட்குறான். அந்த கோடு தான் இந்த மூதேவி மேக்ஸ் கண்ணு இந்த கண்ணுன்னு சொல்லுங்கிறான் அவன்.
கோடு வச்சிருக்கோம், அனுப்பி விட்டுருவேன்.
போட்டு வளப்புறீங்கடா என்னண்ணா.
டேய் போட்டு போட்டு சலிச்சிச்சுடா எனக்கு. நான் போட்டிருக்கேன் பாரு.
சரி இருடா, ஒரே நிமிஷம் வரையிறா, என் பண்ணிட்டு வந்தா ரொம்ப லேக் ஆகுது, கொனா பண்ண விளாட்லாம்.
தெரியலடா.
ஏன் ஐஸு ஏன் துடிக்குது என் மனசு.